Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்து ராசியினர் தங்கள் வாழ்க்கை துணைக்காக எதையுமே செய்வார்களாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஜோதிட சாஸ்திரப்படி ஒருவருடைய ராசியின் அடையாளம் அவர்களின் ஆளுமைகளை பற்றிய ஆழமான பார்வைகளை வழங்குகிறது. அவர்கள் உறவுகளை எவ்வாறு அணுகுகிறார்கள் என்பது உட்பட அனைத்தையுமே நமக்கு தெரிவிக்கும். சிலர் இயல்பாகவே மிகவும் அடக்கமாகவும் தன்னலமற்றவர்களாகவும் இருப்பார்கள். அதில் சிலர் தங்களது துணையின் தேவைகளுக்கு முதலிடம் கொடுப்பார்கள். இந்த பண்பு உறவுகளை மேம்படுத்தவும் நீண்ட நாள் பிரச்சனையின்றி கொண்டு செல்லும் மற்றும் உணர்ச்சி ரீதியான தொடர்பை உருவாக்க உதவுகிறது. இது சமநிலைமையின்மைக்கும் வழிவகுக்கும். இதில் இந்த ராசி மக்கள் தங்களது வாழ்க்கை துணைக்காக எதையுமே செய்ய துணிந்தவர்களாக இருப்பார்களாம். அந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதலில் கடகம். கடக ராசிக்காரர்கள் தங்களுடைய தன்னலமற்ற கருணைக்கு பெயர் பெற்றவர்கள். இது பாராட்டத்தக்கது. இருந்தாலும் அவை மற்றவர்களால் சாதகமாக பயன்படுத்தப்படுவதையும் தடுக்க எல்லைகளை அமைப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக துலாம். அன்பு மற்றும் நல்லிணக்கத்தின் கிரகமான வீனஸால் ஆளப்படுகிறது. துலாம் இயற்கையான அமைதியை உருவாக்குபவர்கள். அவர்கள் தங்கள் உறவுகளில் நல்லிணக்கத்தையும் சமநிலையையும் ஏற்படுத்துபவர்கள் ஆவர். அவர்கள் இயல்பிலேயே தங்கள் துணையை மகிழ்விப்பதில் பெரும் முயற்சியை மேற்கொள்வார்கள். அடுத்ததாக கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் உறவுகள் மீது ஆழ்ந்த அக்கறை கொண்டுள்ளனர். அவர்கள் தங்கள் அன்பை, சேவையையுமே பக்தியையுமே செயல்கள் மூலம் வெளிப்படுத்துகிறார்கள். பெரும்பாலும் தங்கள் துணையின் தேவைகளை மதிப்பிடுவதற்கு நடைமுறை ஆதரவை வழங்குவதற்கும் பாடுபடுவார்களாம். அடுத்ததாக தனுசு. இந்த ராசிக்காரர்கள் சுதந்திரம் மற்றும் சாகசத்திற்காக புகழ்பெற்று இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் வியக்கத்தக்க வகையில் தாராள மனப்பான்மை கொண்டவர்கள். உறவுகளில் மிகவும் அன்பானவர்கள். அவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை பாசத்துடனும் கவனத்துடனும் அனுபவிக்கும் உற்சாகமான மற்றும் விசுவாசமான தோழர்கள். அவர்களின் சாகச இயல்பு காரணமாக தனுசு ராசிக்காரர்கள் சில சமயங்களில் அர்ப்பணிப்புக்காக தங்கள் துணைக்காக மற்றவர்களுடன் மோதலாம். அடுத்ததாக மீனம். இந்த ராசியின் கருணை மற்றும் பச்சாதாபம் கொண்ட நீர் அடையாளமாக மீனம். அவர்களின் தன்னலமற்ற இயல்புக்கு சொந்தக்காரர்கள் ஆவர். அவர்கள் தங்கள் துணையின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்வதற்கும் பச்சாதாபம் கொள்வதற்கும் உள்ளார்ந்த திறனை கொண்டுள்ளனர். தங்கள் அன்புக்குரியவர்களின் மகிழ்ச்சியை உறுதிப்படுத்த பெரும்பாலும் அவர்களின் தேவைகளை ஒதுக்கி வைக்கவும் தயங்க மாட்டார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.